திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இருந்தால் முக்தி. புனிதமான கங்கை நதி தீர்த்தத்தில் எப்போதும் மிதந்து வரும் பிணம் சடலங்கள், சிவனோட பெயரை சொல்லி அதிர்ந்து கொண்டிருக்கும் சுடுகாட்டு மேடைகள், புண்ணியமும் புதிர்களும் பல நம்ப முடியாத அமானுஷங்கள் நிறைந்த இடம்தான் மகாமயமான காசி. சர்வேஸ்வரான சிவபெருமானின் தீராத காதல் கொண்டு பூலோகத்தில் ஆட்சி தளம் புரியும் காசி. இந்த காசிக்கு எப்படி சிவபெருமான் வந்தாரு? ஏன் காசியில் மட்டும் சிவனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கு? சிவனுக்கும் காசிக்கும் என்ன சம்பந்தம்? காசி உருவான வரலாற்று இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. சிவபெருமான் முதல் முதலாக காசிக்கு எப்படி வந்தாருன்னு பார்க்கலாமா? விஷ்ணு தன்னோட சுதர்சன சக்கரத்தினால அக்னி தீயில் உயிர் விட்ட சதியோட உடல் பாகங்களையும் பல துண்டுகளாய் வெட்டி விடுவார். சிவபெருமான் எல்லா பாகங்களையும் ஒன்றா இணைச்சி மகாமயானத்துக்கு காசிக்கு எடுத்து வந்து அக்னியில எரிக்க போவார். அதுக்கு முன்னாடி இறந்து போன தன் மனைவி சதியோட காதல தாரக மந்திரத்தை உபதேசம் செய்கிறாரு. அப்ப சதியோட காதிலிருந்த குண்டலங்கள் காணோம், எங்கேயோ விழுந்துடுது. விஷ்ணு அவரோட சக்கர ஆயுதத்தால ஒரு தீர்த்த கிணறு உருவாக்கி தான் செய்த தப்புக்கு மன்னிப்பு வேண்டி சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறாரு. சிவன் சதியோட குண்டலங்களை தேடி விஷ்ணு கிட்ட கேட்டபோது அவர் பக்கத்தில் இருந்த கிணற்றை காட்டுறாரு. சிவபெருமான் அந்த கிணற்றை எட்டி பார்த்தபோது சிவனோட குண்டலமும் கிணற்றில் விழுந்து விடுகிறது. காசியில் விஷ்ணு பூஜை செய்த தீர்த்த கிணற்றில் விழுந்த சிவனோட குண்டலமும் சதியோட குண்டலமும் சேர்ந்து சிவசக்தியின் வடிவ சுயம்பு வடிவமா சிவலிங்கம் தோன்றி இருக்கு. சுதர்சன சக்கரத்தால் வெட்டப்பட்ட சதியோட உடல் பாகங்களை சிவபெருமான் ஒன்னா சேர்த்து காசியில தான் எரிச்சிருக்காரு. விஷ்ணு தீர்த்த கிணற்றில் இருந்து உருவான சிவலிங்கத்தை எடுத்து காசியில பிரதிஷ்டை செய்து வழிபட்ட சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருக்கிறாரு. திருமால் முன்னாடி விஷ்ணு ரூபம் கொண்டு சிவபெருமான் காட்சி கொடுத்து இருக்கிறாரு. உனக்கு என்ன வரம் வேணும் கேளுன்னு கேட் சொன்னதும், நான் இங்க பிரதிஷ்டை செய்த இந்த சிவலிங்கத்திற்கு உயிர் கொடுத்து இந்த லிங்கத்தை தரிசனம் செய்வோருக்கு நீங்க அருள் புரியணும், அதோட நீங்க அவங்களுக்கு முக்தியை அளிக்கணும்னு விஷ்ணு சிவபெருமான் கிட்ட கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம உங்க தலையில இருந்து புனிதமான கங்கை நதியை பூமியில விழ செய்து ஜீவராசிகளோட பாவத்தை போக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. திருமாலுக்கு விஸ்வரூபம் கொடுத்து காட்சி அளித்ததுனால காசியில இருக்கும் சிவனுக்கு விஸ்வநாதர் என்ற பெயர் வந்திருக்கு. அதோட பகீரதன் மன்னன் சிவனை நோக்கி ஒற்றை கால தவம் இருந்து கங்கை நதியை பூமியில விழ வச்சிருக்காரு. சிவனும் திருமாலுக்கு வரம் கொடுத்த மாதிரியே காசியில் விஸ்வநாதரா அருள் புரிஞ்சு வந்து இருக்காரு.
विभूषितवामभागम् नारायणप्रियमनङ्गमदापहारम्। वा।